எசேக்கியேல் 22 எடுத்துட்டீங்களா? 22வது அதிகாரம் 29 வசனம் சொல்லுது, தேசத்தின் ஜனங்கள் இடுக்கண் செய்து கொள்ளையடித்து சிறுமியையும் எளிமையுமானவனை ஒடுக்கி அந்நியனை அநியாயமாய் துன்பப்படுத்துகிறார்கள். அதுக்காக தானங்க ஜெபம், திறப்பின் வாசல் ஜெபம். எதுக்காக? திறப்புல ஜனங்கள் நிற்கிறாங்க இல்லையா? நான் நீங்கள் ஒருத்தரை மட்டும் நினச்சிடக்கூடாது. நிறைய பேர் அப்படியே பார்த்து பார்த்து அதை பார்த்து பார்த்து காப்பி அடிச்சு காப்பி அடிச்சு இப்போ எல்லாரும் திறப்பில் நிற்கணும். திறங்க அதான் கஷ்டம். ஏன் இதை இன்றைக்கி ஸ்ட்ராங்காக பிரசங்கிக்கிறேன்னா, சின்ன பிள்ளை சொல்லுது பாடும்போது நான் திறப்பில் நிற்கணுமேனு. திறப்பில் நிற்கணும் என்னன்னே அதுக்கு தெரியாது. அது ஸ்கூலுக்கு போகிற பிள்ளை, ஸ்கூலில் போய் ஸ்கூலில் இருக்கிற பாடத்தையே ஒழுங்காக படிக்காது. அது அது கடமையே அது சரியாக செய்யாது. இது வந்து மக்களுக்காக நிற்குதான். பார்த்தீங்களா எப்படி பிஞ்சு மனசில் நஞ்சை விதைச்சிட்டாங்க. காரணம் மேலே இருக்கிற குரூப்ஸு, நாங்கள் பெரிய ஆள் அப்படின்னுட்டு மக்களை வந்து திறப்பின் வாசல் திறப்பின் வாசல் திறப்பு திறப்புல நில்லு திறப்புல நில்லு கண்ணீர் விட்டு கதறு அப்படின்னு கேமரா போட்டு சூமை போட்டு மக்களை கெடுத்துட்டாங்க. சரிங்களா? ஆமாம், கர்த்தர் நல்லவர். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாம் ஒரு ஊழியத்தை குறை சொல்லலை, ஒரு மனுஷனை குறை சொல்லலை. மறுபடியும் நான் சொல்கிறேன், ஏன்னா ஒரு மனுஷனையும் குறை சொல்கிறது குற்றம் சொல்கிறதுக்கு நமக்கு தகுதியே கிடையாது. ஏன்னா நானும் நாளைக்கு அதே தப்பை செய்வேன். இது சத்தியத்தை நாம் அறிஞ்சு கொள்வது, சபைக்கு சத்தியத்தை வெளிப்படுத்துறது. இது உங்களுக்கு ஏற்றுக்கொள்ள மனதாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளலாம். சரிங்களா? தனி நபரை ஒரு நாளும் நம்ம தாக்க மாட்டோம். சரிங்களா? அப்படி நீங்கள் இதை ஏன் இப்போ சொல்கிறேன்னா, எப்போ பிரசங்கம் பண்ணாலும் ஓ இது அவரைத்தான் சொல்கிறாரு அப்படின்னு நினச்சிடக்கூடாது. அவரை சொல்லலை, சத்தியத்தை மட்டும்தான் சொல்கிறேன். ஏசப்பா சொன்னார் இல்லையா, பரிசேயர்களை பார்த்து தேவனுடைய வார்த்தையை புரட்டுனாங்க அவங்க. சரிங்களா? ரைட், கவனிச்சுக்கோங்க. சொல்லுங்க, தேசத்தின் ஜனங்களுக்கு இடுக்கண் செய்து கொள்ளை அடித்து சிறுமையை எளிமையானவனை ஒடுக்கி அந்நியனை அநியாயமாய் துன்பப்படுத்துகிறார்கள். அதுதான், அதுக்காக தானே இப்போ தேசத்தில் ஐயோ கொடுமை வன்முறை அதெல்லாம் நடக்குது, திறப்புல நிற்கிற ஆண்டவரேன்னு கதறாங்க இல்லையா? ரைட்டு. நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு. அப்போ என்ன பண்ணுறது? அக்கிரமம் செஞ்சா இப்போ என்ன ஜெபம் பண்றாங்க உங்களுக்கு நல்லா தெரியும். ஆண்டவரே என் மக்கள் செய்கிற பாவத்தை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு தானே கதறாங்க. ஜப்பானில் கொரோனா வந்தப்போ அப்படிதான் கதறினாங்க. ஆண்டவரே ஜப்பான் மக்கள் அநியாயம் செஞ்சுட்டாங்க, பாவம் செஞ்சுட்டாங்க. என்ன செஞ்சாங்களாம்? அவங்க உயிரோட மீனை வச்சு அவிச்சு சாப்பிட்டாங்களாம். தவக்கா தேவன் விளக்கின அந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டாங்களாம், பாம்பு கறியெல்லாம் தின்னாங்களாம். அப்படி அவங்க பாவத்தில் பெருகி கிடந்தாங்களாம். அதனால தான் அவங்களுக்கு கொரோனா வந்துட்டு அப்படின்ட்டாங்க. சரியா? அதனால ஜனங்கள் எல்லாரும் சேர்ந்தா கண்ணீர் விடுங்க, கதறுங்க, திறப்புல நிற்போம் திறப்புல நிற்போம் அப்படின்னு திறப்புல நின்றாங்க. கடைசியில் என்ன வந்துச்சு? இவங்க நின்னதை பார்த்து கொரோனாக்கு வாசலை திறந்து கொடுத்துட்டாங்க. அங்கே இருந்த கொரோனா எங்க ஜப்பான்ல இருந்தது, நேராக வண்டி பிடிச்சு அங்கேயே வந்துட்டு சர்ச்சுக்குள்ளே வந்துட்டு திறப்புல நின்றதுக்கு ஆளக்காடு எங்க அவருக்கு கொரோனா அப்படின்னு பாஸ்டரே போயிட்டார் கொரோனாவில். புரியுதுங்களா? கொரோனா பாவம் செஞ்ச அக்கிரமம் செஞ்சவங்களை மன்னிங்கப்பா அப்படின்னா சார் கூட இருந்த பாஸ்டரை காப்பாற்ற முடியல, செத்து போயிட்டார். எசேக்கியேல் 14வது அதிகாரம் 13வது வசனம் 12லேருந்தே வாசிக்கிற. இது யாருடைய வார்த்தைன்னு உங்களுக்கு தெரியணும் இல்லையா? கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி, யாருக்கு இது? எசேக்கியேல் தீர்க்கதரிசிக்கு உண்டாகி சொல்றாப்புல சரிங்களா? மனுபுத்திரனே, ஒரு தேசம் எனக்கு விரோதமாய் துரோகம் பண்ணி கொண்டே இருந்து பாவம் செய்தால் நான் அதற்கு விரோதமாக என் கையை நீட்டி அதில் அப்பம் என்னும் ஆதரவு கோலை முறித்து அதில் பஞ்சத்தை அனுப்பி மனுஷரையும் மிருகங்களையும் அதில் இராதபடிக்கு நாசம் பண்ணுவேன் அப்படின்றார். ஏன்னா பாவம் செஞ்சிட்டு இருக்கிறான், பாவம் செஞ்சு பாவம் செஞ்சு தேவனுடைய பேரை கெடுத்துட்டு இருக்கிறான், மக்களை கொலையாக கொன்னுட்டு இருக்கிறான். அதனால அவன் இருக்கிறது வேஸ்ட்டு. பாவத்தின் சம்பளமான மரணம் அவனே ஆளுகை செய்கிறது. எத்தனை பேர் புரியுது? தேவன் கொன்னுட்டார் வச்சுட்டார்லாம் கிடையாது, அவர் ரொம்ப நல்லவர். தேவன் சொல்லிட்டார், ஒரு நீதி இருக்குப்பா, நீ நன்மையை பின்பற்றினா உனக்கு மேன்மை, நீ தீமையை பின்பற்றினா உனக்கு பாவம், பாவத்தின் சம்பளம் மரணம். சரிங்களா? ஓகே அப்படின்னு சொல்லிட்டாரு. நீ என்ன பின்பற்றி என் வார்த்தைக்கு கீழ்ப்படி என்ன நம்பியிரு, நீ நல்லா இருப்ப அப்படின்றார். மனுபுத்திரன் 13வது வசனத்திலிருந்து படிப்போம். மனுபுத்திரனே, ஒரு தேசம் எனக்கு விரோதமாய் துரோகம் பண்ணி கொண்டே இருந்து பாவம் செய்தால் நான் அதற்கு விரோதமாக என் கையை நீட்டி அதில் அப்பம் என்னும் ஆதரவுகளை முறித்து அதன் பஞ்சத்தை அனுப்பி மனுஷரை மிருகங்களையும் அதில் இராதபடி நாசம் பண்ணுவேன். இப்போ நேர் ஆதியாகமத்துக்கு திங்கிங்கில் போங்க. தேவன் என்ன சொன்னார்? எல்லாரையும் நாசம் பண்ணுவேன்னு சொன்னாரா? இப்போ என்ன பாஸ்டர்மார் பிரசங்கம் பண்ணுவாங்க? நோவா நிமித்தம் அவன் மனைவி பிள்ளையும் காப்பாற்றப்பட்டார்கள். நானும் ஒரு காலத்தில் பண்ணியிருக்கிறேன். அது நியாயப்பிரமாண பிரசங்கம் இல்லை. நோவாவால் ஒருத்தரையும் காப்பாற்ற முடியாது, தன்னையே காப்பாற்றிக்க முடியாது. இப்போ பாருங்க, கர்த்தர் சொல்ற, அப்பொழுது நோவா, தானியேல், யோபு இவங்கெல்லாம் முக்கியமான ஆட்கள். ஜெபத்திலே தானியேலுன்றாங்க. யோபு வேற பயங்கரமான ஆள். யோபு கர்த்தர் கொடுத்தார், யோபு கர்த்தருக்காக எல்லாத்தையும் இழந்தான் அப்படின்பாங்க. ஆகிய இம்மூன்று புருஷரும் அது நடுவில் இருந்தாலும், நல்லா கவனிச்சுக்கோங்க, காதுல கேட்கணும். அது நடுவில் இருந்தாலும் அவர்கள் தங்கள் நீதியினால் தங்கள் ஆத்துமாக்களை மாத்திரம் தப்பிப்பார்கள். கையை தட்டி சார், தன்னுடைய ஆத்மாவை மட்டும்தான் தப்புவிப்பார்கள். ஆமீன் என்று கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன், ஆண்டவர் சொல்லுகிறேன். நான் தேசத்தில் துஷ்ட மிருகங்களை அனுப்ப அம்மிருகங்கள் நிமித்தம் ஒருவரும் அதன் வழியாய் நடக்கக்கூடாதபடி வெறுமையாய் பாழாய் போகும். அந்த மூன்று புருஷரும், எந்த மூன்று புருஷர்? நோவா, ஆமா, யோபு, தானியேல். இவ்வளவு பெரிய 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 பரிசுத்தவான்களே இருந்தாலும் கூட நல்லா கவனிச்சுக்கோங்க, அந்த மூன்று புருஷரும் அது நடுவில் இருந்தாலும் தங்களை மாத்திரம் தப்புவிப்பார்களே அல்லாமல் குமாரராகிலும் குமாரத்திகளை ஆகிலும் தப்பு வைக்க மாட்டார்கள். கையை தட்டி கையை தட்டி எத்தனை புரியுது என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்பதை கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். என் ஜீவனை கொண்டு சொல்றேன்றார். அப்ப சொல்லுங்க, நோவா நீதிமானுங்கிறனால நோவா மட்டும்தான் தப்பிக்க முடியும். ஆனா கர்த்தருடைய கிருபை அவன் மேல இருந்ததுனால கிருபையா அவனையும் அவன் மனைவியையும் அவன் பிள்ளைகளையும் கர்த்தரே காப்பாற்றினார். கையை தட்டி கையை தட்டி.